தர்மம் தலை காக்கும் என்பது பழமொழி. இன்று தலைக்கவசம் உயிர் காக்கும் என்பது புதுமொழியாகிவிட்டது. இரு சக்கர வாகன ஓட்டிகளின் அதி அவசியமான உயிர் காக்கும் கவசமாக மாறியுள்ளது ஹெல்மெட் எனும் தலைக்கவசம். உங்களுக்கு ஹெல்மெட் பிறந்த கதை தெரியுமா? ஹெல்மெட் வரலாறு சராசரியாக ஒரு நூற்றாண்டை கடந்துவிட்டது. கடந்த 1914ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் பந்தயங்களில் வேகமாக செல்லும் போது வீரர்கள் பலர் கீழே விழுந்து அடிபடுவது தொடர்கதையாக இருந்தது. அப்படி அடிபடும் வீரர்களில் பலருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு மிக மோசமான பாதிப்புகளை ஏற்பட்டுள்ளது. இதனை டாக்டர் எரிக் கார்னர் என்ற மருத்துவர் கவனித்து வந்ததுடன் இதற்கு தீர்வு காண்பதற்காக தலைக்கவசம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார். அதன்படி மோஸ் என்ற டிசைனரை அணுகி தனது எண்ணத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது அந்த கவசமானது தலையில் அடிபடாதவாறு உறுதியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தலைக்கு அதிக உறுத்தல் இல்லாமல் இலகு எடை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று எண்ணினர். மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் வீரர்கள் ஹெல்மெட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டது. ஆனால் அதனை பல வீரர்கள் ஏற்றுக் கொள்ளவில்லை. பின்னர் தலைக்கவசம் அணிந்து விழுந்து தலையில் அடிபடுபவர்களின் எண்ணிக்கை குறைந்ததால் பரவலாக ஹெல்மெட் ஏற்றுக் கொள்ளப்பட்டதுடன் அதன் மகத்துவமும் புரியத் துவங்கியது. நாமும் தலைக்கவசம் அணிவோம், பாதுகாப்பாக இருப்போம். நன்றி.